ஓடி விளையாடு பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா.
இந்த பாடலை எழுதுனது யாருன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். சரியா? லிசன். ஓடி விளையாடு பாப்பா,
ஓடி விளையாடு பாப்பா,
நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
கூடி விளையாடு பாப்பா,
கூடி விளையாடு பாப்பா,
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
காலை எழுந்தவுடன் படிப்பு,
காலை எழுந்தவுடன் படிப்பு,
காலை எழுந்தவுடன் படிப்பு,
காலை எழுந்தவுடன் படிப்பு,
பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
மாலை முழுதும் விளையாட்டு
மாலை முழுதும் விளையாட்டு
என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா.
என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா.
சாதிகள் இல்லையடி பாப்பா,
சாதிகள் இல்லையடி பாப்பா.
சாதிகள் இல்லையடி பாப்பா.
சாதிகள் இல்லையடி பாப்பா.
குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்,
தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
நீதி உயர்ந்த மதி கல்வி,
நீதி உயர்ந்த மதி கல்வி,
நீதி உயர்ந்த மதி கல்வி,
நீதி உயர்ந்த மதி கல்வி,
அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர்,
அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர்.
அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர்.
அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர்.